இந்த மாதிரிலாம் ஹிஜாப் போடுறதுக்கு இஸ்லாத்துல அனுமதியே இல்ல ஹராம் எந்த ஹிஜாபோட அளவு குறைஞ்சிட்டே போகுது தயவு செய்து இந்த மாதிரிலாம் ஆகாதீங்க தலையை மட்டும் மறைக்கிறதுக்காக போடுறது ஹிஜாப் கிடையாது கழுத்து தெரியற மாதிரியோ முன்பகுதி மறைக்காமலோ ஹிஜாப் போட கூடாது ஒன் சைட் மட்டும் கவர் பண்ணிட்டு இன்னொரு சைட் கவர் பண்ணாம போடுறது மொத்த சாலையும் தலைக்கும் கழுத்துக்கும் மட்டும் சுத்திட்டு எது கட்டாயமா மறைக்கணுமோ அதை தெக்கிரதே இல்ல இப்போல்லாம் சர்வ சாதாரணமாக நிறைய சகோதரிகள் இந்த மாதிரி வேர் பண்றாங்க இதுல வேற இப்போ வர அபாயாஸ்ல எதுக்கு தான் அந்த பெல்ட் குடுக்குறாங்கன்னு தெரியல அந்த அபாயா கூட அந்த பெல்ட்டையும் இறுக்கமா கட்டிட்டு அந்த ஷேப்ல ரிவில் பண்ற மாதிரி போடுற அந்த அபாயாஸ்லாம் பாக்க அவ்வளவு கேவலமா இருக்கு இப்போ நான் இதை சொல்லிட்டல இத பாத்துட்டு சில சகோதரிகள் கொந்தளிச்சதிலிருந்து வருவாங்க நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் போடுவோம் நீங்க யார் சொல்றதுக்கு அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரியான ஆடை ஒழுக்கங்கள் நம்மள நரகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் ஆடை ஒழுக்கத்துல அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோங்க கண்ணியமான முறையில அபாயா அண்ட் ஹிஜாபா வெர் பண்ணுங்க